பாரம்பரிய மருத்துவங்களை ஊக்குவிக்கும் வகையில் ayush துறையின் வளர்ச்சிக்காக புதிய யுக்தி கொள்கையை மத்திய அரசு வகுத்துள்ளது. Ayush என்பது ஆயுர்வேதம், யுனானி, சித்த மருத்துவம், ஹோமியோபதி ஆகிய மருத்துவ முறைகளை குறிக்கும். பாரம்பரியமான இந்த மருத்துவ முறைகளை மக்களிடையே பிரபலப்படுத்தவும், இந்த மருத்துவ முறைகளுக்கான கல்வி முறையை வலுப்படுத்துவதும், இத்துறை மருந்துகளின் தரத்தை உறுதிப்படுத்தவும், அந்த மருந்துகளுக்கான மூலப்பொருட்கள் தொடர்ந்து கிடைப்பதற்கான வழிவகைகளை செய்வதும் தேசிய ayush இயக்கத்தின் நோக்கமாகும். ஏற்கனவே இந்த அமைச்சகம் பல்வேறு மருந்துகளை ஊக்குவித்து தயாரிக்கும் நிலையில் அந்த பொருட்களை தடையில்லாமல் விற்க பிரபல நிறுவனங்களிடம் விற்பனை ஒப்பந்தங்களை மத்திய அரசு ஏற்படுத்தி தந்துள்ளது. இந்நிலையில் ayush துறையின் திட்டமிட்ட வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ayush துறை அமைச்சகம் இன்வெஸ்ட் இந்தியா என்ற நிறுவனத்துடன் இணைந்து யுக்தி கொள்கையை ஏற்படுத்த உள்ளது. இது ayush துறையின் வருங்கால வளர்ச்சிக்கு ayush அமைச்சகம் மேற்கொள்ளும் முக்கிய நடவடிக்கைகள் ஒன்று என கூறப்படுகிறது. யுக்தி கொள்கை பிரிவை ஏற்படுத்துவது ayush துறையை எதிர்காலத்திற்கு தயார் செய்யும் முன்னோக்கிய நடவடிக்கையாகும். Ayush அமைச்சகத்தின் யுக்திகள் மற்றும் கொள்கை நடவடிக்கைகளுக்கு இந்த பிரிவு ஆதரவாக செயல்படும். கோவிட் பத்தொன்பது உலகம் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த யுக்தி பிரிவு ayush துறையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. Ayush அமைச்சகத்தின் திட்டங்களை செயல்படுத்த இன்வெஸ்ட் இந்தியா அமைப்பு தனது பயிற்சி பெற்ற நிபுணர்களை பணியில் ஈடுபடுத்தும். அறிவு உருவாக்கம் மற்றும் மேலாண்மை, யுக்தி மற்றும் கொள்கை உருவாக்கம், இந்தியாவில் ayush துறை தொடர்பான சீரான வழிகாட்டுதல்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை வகுப்பதற்கான கொள்கை ஆகியவற்றை யுக்தி கொள்கை பிரிவு மேற்கொள்ள உள்ளது. Ayush துறையின் பல துணை பிரிவுகளின் மாநில அளவிலான பிரச்சினைக்கு தீர்வு காண்பதிலும் இதர நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் இந்தியா இணைந்து செயல்படும்.